ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எகிப்திலிருந்து நித்தியம் வரை, ஃப்ரம் Egypt to eternity என்கிறதான வேத பாட தொடர்ச்சியிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது யாத்ராகமம் 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் துவங்கி 40ஆம் வசனங்கள் வரைக்கும். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டதான செய்தியின் தலைப்பு என்னவென்றால், பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளதான சமுகத்தப்பம், பொன் குத்துவிளக்கு மற்றும் தூபபீடம், the showbread, the golden lampstand and the altar of incense in the holy place. நாம் முந்தின எபிசோட்லே ஆசரிப்பு கூடாரத்தின் மகா பரிசுத்த ஸ்தலம், அதாவது இரண்டாவது கூடாரமாகிய மகா பரிசுத்த ஸ்தலத்திலே இருக்கிறதான மூன்று பொருட்கள், ஒன்று உடன்படிக்கை பெட்டி, இரண்டாவது கிருபாசனம், மூன்றாவது கேரூபீன்கள். இதை பற்றி நாம் விரிவாக பார்த்தோம். இப்போது பார்க்க இருப்பது பரிசுத்த ஸ்தலம், அதாவது ஆசரிப்பு கூடாரத்தின் முதல் கூடாரம். நாம் உள்ளிருந்து வெளியாக வந்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கிறதான மூன்று பொருட்கள், ஒன்று சமுகத்தப்பம், Showbread, மற்றும் அது வைக்கப்படுகிறதான மேஜை, the table of showbread. இரண்டாவதாக பொன் குத்துவிளக்கு, the golden lampstand அல்லது candlestick. மூன்றாவதாக தூபபீடம், the altar of incense. இந்த இரண்டு அறைகள், பரிசுத்த ஸ்தலம், the holy place, மகா பரிசுத்த ஸ்தலம், the most holy place சேர்ந்ததுதான் the tabernacle, ஆசரிப்பு கூடாரம் என்று அழைக்கப்படுகிறதற்கு. இதற்கு வெளியிலே உள்ளது பிரகாரம் என்று அழைக்கப்படுகிறது. ஒன்றை நீங்கள் கவனமாக நாம் பார்க்க வேண்டும். பிரகாரத்தில், அதாவது அவுட்டர் கோர்ட்டில் இருக்கிறது இரண்டு பொருட்கள், பலிபீடம், தண்ணீர் தொட்டி. இதை குறித்து நாம் பின்பதான வருகிறதான எபிசோடில் நாம் பார்க்க போகிறோம். இரண்டுமே வெண்கலத்தினாலே செய்யப்படுகிறது. வெண்கலம் நியாய தீர்ப்பை குறிக்கிறது. இயேசு என்கிறதான தேவாட்டுக்குட்டி அவர் பலிபீடத்தில் கல்வாரியிலே சிலுவையிலே வைத்து நியாயம் தீர்க்கப்பட்டார். மனிதனுடைய பாவத்திற்காக, உங்களுடைய என்னுடைய பாவத்திற்காக அவர் நியாயம் தீர்க்கப்பட்டார் என்பதாக வாசிக்கிறோம். நாம் மரிக்க வேண்டிய இடத்திலே அவர் மரித்தாருங்க. நமக்காக மீட்கும் பொருளாக மாறினார். இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாம், ஞானஸ்நானம் எடுத்த நாம், தேவனை சந்திக்க கூடாரத்திற்குள்ளாக, அதாவது இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக, மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக இரண்டாவது திரைச்சீலையை தாண்டி உள்ளே வர வேண்டும். இந்த அறைகளுக்குள்ளாக, இந்த holy place அல்லது மோஸ்ட் ஹோலி பிளேஸ்ல வெண்கலம் என்கிறதான ஒரு மெட்டீரியலை பார்க்கவே முடியாதுங்க. நியாய தீர்ப்பு என்பது கிடையாது. இயேசு ஒரே தரம் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார், நியாயம் தீர்க்கப்பட்டார். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கிற நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்பதாக வாசிக்கிறோம். அதாவது நியாய தீர்ப்பு நமக்கு இல்லையாம். There is no condemnation to them which are in Christ Jesus. இயேசுவின் மரணத்தினாலே ஆக்கினையிலிருந்து, நியாய தீர்ப்பிலிருந்து நாம் தப்பினோங்க. ஆக்கினையிலிருந்து தப்பி வந்த நாம் கூடாரத்திற்குள்ளாக பார்க்கிற பொருட்கள் யாவும் பொன், பசும்பொன், சுத்த பொன்னால் செய்யப்பட்டவைகள், உருக்கி எடுக்கப்பட்ட சுத்த தங்கம், அடித்து பிழியப்பட்ட சுத்த ஒலிவ எண்ணெய், பரிசுத்தாவியானவர், நெருப்பு, இடித்த மாவிலே செய்யப்பட்டதான சமுகத்தப்பம், சுகந்த வர்க்கங்கள் இருக்கிறதான தூபபீடம். எங்கும் பரிசுத்தம்ங்க, எங்கும் ஆவியானவர், எங்கும் வெளிச்சம், எங்கும் தேவ வசனம், எங்கும் ஆராதனை, ஸ்துதி, ஸ்தோத்திரம். The more you go closer to God, more you become holyங்க. தேவனிடத்தில் நெருங்க நெருங்க பரிசுத்தம் அதிகரிக்கும். இதற்கு நாம் செய்ய வேண்டியதான முக்கிய ஒன்று என்னவென்றால், ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களாய் நாம் மாற வேண்டுங்க. We should walk not after the flesh but after the spirit. இந்த பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து சில வார்த்தைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆசரிப்பு கூடாரத்தின் முதல் அறை 20 முழம் நீளம், 10 முழ அகலம், 10 முழ உயரம். அதாவது அடிகளிலே சொல்ல வேண்டுமென்றால் 30 அடி நீளம், 15 அடி அகலம், 15 அடி உயரம். நாம் பார்த்தது போல மகா பரிசுத்த ஸ்தலத்தை காட்டிலும் 2 மடங்கு நீளம் அதிகம் உள்ளதுங்க. ஏனென்றால் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே ஒரே ஒரு பொருள் மட்டும்தான், உடன்படிக்கை பெட்டி மட்டும்தான், ஒரே ஒரு பிரதான ஆசாரியன் மட்டும்தான் போக முடியும். ஆனால் இங்கே நாம் பார்க்கிறதான 3 பொருட்கள் தங்கத்தால் முழுவதுமாய் மூடப்பட்டதான சமுகத்தப்பம் வைக்கப்படுகிறதான மேஜை, the table of showbread, அதன் மேல் 12 அப்பங்கள், the 12 breads, அதன் மேல் பான பலியாக திராட்சரசம், the drink offering. அடுத்ததாக 7 கிளைகளை உடைய பொன் குத்துவிளக்கு, the golden lampstand. மூன்றாவதாக சுகந்த வாசனை தருகிறதான தூபபீடம். இது இந்த அதிகாரத்திலே குறிப்பிடப்படவில்லை, ஆனாலும் 30ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலே வருகிறதை நாம் பார்க்கிறோம். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே இப்படியாய் வாசிக்கிறோம். பரிசுத்த ஸ்தலம், அதாவது முதல் கூடாரத்திற்குள் ஆசாரியர்கள், இந்த ப்ளூரல்ல இருக்குது பாருங்க, ஆசாரியர்கள் ஆராதனை முறைமைகளை நிறைவேற்றும்படிக்கு நித்தமும் பிரவேசிப்பார்கள். பிரதான ஆசாரியனாகிய ஆரோன் மற்றும் அவருடைய குமாரர்கள் வந்து ஆராதனை முறைமைகளை நித்தமும் செய்வார்களாம். முதலாவதாக தங்கத்தால் முழுவதுமாக மூடப்பட்ட 12 சமுகத்தப்பம் வைக்கப்படுகிறதான மேஜை. இது முழுவதுமாக சீத்திம் மரத்தால் செய்யப்பட்டது. ஹியூமன் நேச்சர், மாம்சமாக வந்த இயேசுவை குறிக்கிறதுங்க. இதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சீத்தி மரம் பசும் பொன்னினாலே முழுவதுமாக மறைக்கப்படுகிறது. இயேசுவின் மனித சாயல், the human nature, தெய்வீக சாயலால், சுபாவத்தால், டிவைன் நேச்சரால் முழுவதுமாக மறைக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த மேஜையின் மீது வைக்கப்படுகிறதான 12 அப்பங்கள் 12 கோத்திரங்களாம். இயேசு என்கிறதான மேஜையின் மீது சார்ந்து ஜீவிக்க வேண்டியவர்கள், இயேசுவின் அஸ்திபாரத்திலே கட்டப்பட வேண்டியவர்கள், இயேசு என்கிற ஜீவ அப்பம் இந்த 12 கோத்திரங்களுக்கும் நித்திய ஜீவனை கொடுக்கிறது. 6 ஆறாக 2 வரிசையில் வைக்கப்படுகிறது. நம்முடைய கைகளில் கொடுக்கப்பட்டதான பரிசுத்த வேதாகமும் 66 புத்தகங்களை உள்ளடக்கியதா இருக்கிறது. அந்த நாட்களிலே அப்பம் என்பது ஒரு பேசிக்கான ஃபுட்டுங்க. மனிதன் உயிர் வாழ்வதற்கு, பலனடைவதற்கு, சுகமடைவதற்கு மனிதனுக்கு மிகவும் அவசியமான ஒரு உணவு, எளிதாக எங்கும் கிடைக்கக்கூடியது. இந்த அப்பத்திற்கு பெண்கள் பகல் முழுவதும் கோதுமை மணிகளை உரலிலே போட்டு அரைப்பார்கள். 12 கோத்திரங்களுக்கு மாத்திரமல்ல, அந்த மந்தையிலே சேராத வேறே ஆடுகளாகிய புறஜாதியாராகிய உங்களுக்கும் எனக்கும் தேவையான அவருடைய அப்பங்க. இயேசு சொன்னார், ஜீவ அப்பம் நானே, வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் நானே. மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிறதான ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதாக சொன்னார். மனிதனுக்கு பிழைப்பு கொடுக்கிறதான, உயிரை கொடுக்கிறதான, நித்திய ஜீவனை கொடுக்கிறதான இயேசு என்கிறதான ஜீவ அப்பம் நமக்கு எல்லாத்துக்கும் தேவைங்க. வார்த்தையாக இருந்த இயேசு நமக்காக உரலிலே அரைக்கப்பட்டு கோதுமை மணியைப் போல சிலுவையிலே நொறுக்கப்பட்டாருங்க, அடிக்கப்பட்டார். சமூக தப்பமாக அடித்து புழியப்பட்ட பான பலியாக பரிசுத்த ஸ்தலத்தின் மேஜையின் மீது எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள். பிரகாரத்தின் இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பாவ மன்னிப்பை பெற்று தண்ணீர் தொட்டியிலே ஞானஸ்நானம் பெற்று இரண்டாம் திரைச்சீலையை தாண்டி சபையிலே சேர்ந்து முதலாம் கூடாரமாகிய பரிசுத்த ஸ்தலத்தில் ராஜாக்களாகவும் ஆசாரிகளாகவும் அவருடைய சரீரத்தையும் சாப்பிட்டு அவருடைய இரத்தத்திலே பானம் செய்யும் பொழுது தேவனிடத்திலே சமாதானம் அடைகிறோமா. பொதுவாக சமாதானம் செய்வதற்கு விரும்புகிறவர்கள் விருந்தினாலே உணவினாலே சமாதானமாவார்கள். The meal or food is the symbol for seeking peace, obtaining peace. இயேசுவின் திருவிருந்திலே பங்கு பெறுகிறதான நாம் தேவனுடைய கோபாக்கினிலிருந்து தப்பி தேவனிடத்திலே சமாதானம் பெறுகிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. Much more than being now justified by his blood, we shall be saved from wrath through him. 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்திலே சமாதானம் பெற்றிருக்கிறோம். Therefore, being justified by faith, we have peace with God through our Lord Jesus Christ. இந்த சமுகத்தப்பம், the bread of the presence or showbread செய்ய வேண்டிய முறைமைகளை லேவியராகமம் 24ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் துவங்கி 9ஆம் வசனம் வரைக்கும் நாம் பார்க்க முடிகிறது. லேவியராகமம் 6ஆம் அதிகாரத்திலையும் லேவியராகமம் 21ஆம் அதிகாரத்திலையும் அந்த அப்பங்கள் புளிப்பில்லா மாவினாலே செய்யப்பட வேண்டும் என்று வாசிக்கிறோம். இது இங்கே எழுதப்படாவிட்டாலும் பரிசுத்த ஸ்தலத்தில் ஒருபோதும் புளிப்பு காணப்படக்கூடாதுங்க. புளிப்பு பாவத்தை குறிக்கிறது. இயேசு என்கிறதான அப்பத்திலே ஒரு காலம் புளிப்பு, பாவம் ஒரு நாளும் அவரிடத்திலே அவருடைய வாழ்க்கையிலே இருந்ததே இல்லைங்க. இதை ஆரோனும் அவனுடைய குமாரர்கள் ஆசாரிகள் பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக இருந்து கொண்டு சாப்பிட வேண்டும். The Aaron and his sons to eat in the holy placeங்க. 1 Samuel 21ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். தாவீது ஒரு முறை சவுலுக்கு பயந்து ஓடுகிறான். அவனும் அவனோடு இருந்தவர்களும் பசியோடு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நோபு என்கிறதான ஒரு இடத்திற்கு வருகிறார்கள். அங்கே ஆசரிப்பு கூடாரம் இருக்கிறதை பார்க்கிறான். அங்கே உள்ளதான ஆசாரியன் அகிமெலேக் ஆசாரியனாக இருக்கிறான். அந்த ஆசாரியனிடத்திலே சமுகத்தப்பத்தை தவிர தாவீதிடத்திலே கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை. அவனும் அதை தருகிறான். தாவீதும் அவனோடு வந்தவர்களும் அதை புசிக்கிறார்கள். This was not a lawful according to the Mosaic லாங்க. இதை இயேசுவும் கூட மத்தேயு 12ஆம் அதிகாரத்திலே குறிப்பிடுகிறதை பார்க்கும். தாவீது செய்த எத்தனையோ தவறுகளிலே இதுவும் ஒரு தவறாய் கூட இருக்கலாங்க. இதை இயேசுவும் கூட சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் இரக்கமும் மன உருக்கமும் நிறைந்ததான நம் இயேசு, நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்த இயேசு, அப்பம் மனிதனுக்கு இன்றியமையாதது, அவசியமானது, உயிரை காட்டிலும் செரிமோனியல்லா முக்கியமில்லை என்பதை இங்கே சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்கிறோங்க. மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் இன்னொரு சம்பவத்தை வாசிக்கிறோம். கானானிய ஸ்திரீ அவருடைய பிள்ளைக்காக தெய்வீக சுகத்திற்காக இயேசுவிடம் வருகிறதை பார்க்கிறோம். இயேசு அவளை பார்த்து சொல்கிறார், இது பிள்ளைகளுடைய அப்பம், நாய்களுக்கு போடக்கூடாது என்பதாக. ஆனாலும் அவருடைய தாழ்மையை பார்த்து இயேசு தெய்வீக சுகமான அந்த அப்பத்தை அவளுக்கு கொடுத்து சுகத்தை தருகிறதை நாம் பார்க்கிறோம். அவளும் தேவனை மகிமைப்படுத்துகிறார். அவளுடைய விசுவாசம் பெரியது என்று இயேசு சொல்லுகிறார். மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் இன்னொரு ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ, ceremonially unclean, cannot touch anyone. இயேசுவை தொட்டால் அவருக்கு தீட்டு வந்துவிடுமோ என்று அவள் பயந்து அவள் இயேசுவின் வஸ்திர தொங்கலை தொட்டாள். உடனே சுகமடைந்தாள். இயேசு சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இதை கேட்கிறதான அன்பான சகோதரனே சகோதரியே, தேவனுடைய இரக்கம், கிருபை, தயவு மற்றும் மனிதனுடைய தேவைகள் சடங்கு சம்பிரதாயம் பாரம்பரியத்திற்கு அப்பாற்பட்டதுங்க. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 15ஆம் அதிகாரம் 9ஆம் அதிகாரத்திலே இயேசு குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். த மெர்சி ஓவர் லீகலிசம், தேவனுடைய கிருபை மிகவும் பெரியதுங்க. விசுவாசம் மிக முக்கியமான ஒன்றுங்க. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். அப்பத்தை கொண்டு, அதாவது இயேசுவை விசுவாசித்து அவன் பிழைப்பானாம். புதிய ஏற்பாட்டிலே வாழ்கிறதான நாம் தைரியமாக விசுவாசத்தோடும் இயேசுவிடத்தில் வரும்போது நாம் அவராலே, ஜீவ அப்பத்தினாலே, அவருடைய வார்த்தையாலே நாம் பிழைக்க முடியுங்க. இப்பொழுது இரண்டாவதாக பொன் குத்துவிளக்கு, the golden lampstand, the candlestick known as a menorah, the constructed with solid gold. இந்த விளக்கானது முழுவதும் பசும் பொன்னினாலே செய்யப்பட வேண்டும். அடிப்பு வேலையாக செய்யப்பட வேண்டும். பீட்டன் கோல்டு. நடுவில் இருப்பது விளக்கு தண்டு, ஷாஃப்ட் ஆர் சென்டர் பீஸ். அதிலிருந்து ஒரு பக்கம் 3 கிளைகளும் மறுபக்கம் 3 கிளைகளும் மொத்தம் 6 கிளைகள், த 6 பிரான்ச்சஸ். விளக்கு தண்டையும் சேர்த்து மொத்தம் 7ங்க. ஒரு ஷாஃப்ட், ஒரு 6 பிரான்ச்சஸ், 6 கிளைகளில் ஒவ்வொரு கிளைகளிலேயும் வாதுமை கொட்டை, அதாவது ஆல்மண்ட் போன்ற 3 மொக்குகளும், அதாவது பவுல்ஸ், ஒரு பழம் நாப், ஒரு பூ ஃப்ளவர், நடுவில் இருக்கிறதான விளக்கு தண்டு ஷாஃப்ட், அதிலே வாதுமை கொட்டை ஆல்மண்ட் போன்ற 4 மொக்குகள், பழங்கள், பூக்கள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு கிளைகளிலேயும் மூன்றாக மூன்றாக மொத்தம் 9 இருப்பதை பார்க்கிறோம். 3 கிளைகளில் மொத்தம் 27 ஒரு பக்கத்திற்கு, மற்ற பக்கத்திற்கு 27. நடுவிலே உள்ளதான தண்டிலே மூன்றாக 4 முறை 12 இருக்கிறதை நான் பார்க்கிறோம். மொத்தம் கூட்டி பார்த்தீங்கன்னா 66 வருகிறதை நான் பார்க்கிறோம். இதுவும் மேஜையின் மீதுள்ள 6 6 சமூக தப்பங்களை போல நம்முடைய வேதத்தின் 66 புத்தகங்களை குறிக்கலாம். ஒரு வேளை பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறதான 66 புத்தகங்களை இந்த விளக்கின் உதவியோடு ஆவியானவருடைய வெளிச்சத்திலே கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம் தருகிறதான கர்த்தருடைய வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடிகிறதுங்க. வசனம் 37, 7 கிளைகளின் முனையிலே 7 அகல்களை செய்ய வேண்டும் என்பதாக, அதிலே எண்ணெயும் திரிகளும் உண்டுங்க, அது எப்போதும் எரிய கடவுது என்பதாக வாசிக்கிறோம். 39வது வசனத்திலே ஒரு தாளந்து பசும் பொன்னினால் அதை செய்ய வேண்டும். ஏறக்குறைய 75 பவுண்டுங்க, 35 கிலோ எடை உள்ளது என்பதாக நாம் பார்க்கிறோம். இந்த குத்து விளக்கு உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இந்த 2 அறைகளுக்கும், அதாவது the most holy place, the holy place, the முழு ஆசரிப்பு கூடாரத்திற்கும் வெளிச்சம் தருகிற ஒரே ஒரு விளக்கு உண்டானால் இந்த குத்து விளக்கு மாத்திரம்தான். இது இல்லை என்றால் முழு ஆசரிப்பு கூடாரமும் இருளுக்குள்ளாக காணப்படும். இயேசு இல்லை என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே ஆவியானவர் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையும் கூட இருளிலே காணப்படுங்க. நம்மால் பக்கத்திலே இருக்கிறதான 12 அப்பமாகிய வேத வசனத்தை கூட நம்மால் பார்க்க முடியாது. தூப பீடமாகிய ஆராதனை, துதி மற்றும் ஸ்தோத்திரங்களை நம்மால் ஏறெடுக்க முடியாது, செய்ய முடியாதுங்க. சபையாராகிய நாம் இந்த விளக்கை ஏந்தி கொண்டு நடக்கிறதான புத்தியுள்ள கன்னிகைக்கு ஒப்பாயிருக்கிறோங்க. ஏழு அகல்கள், ஏழு அகல்கள் நிறைவை குறிக்கிறதுங்க. Fullness, the perfection, the completion. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம், 3ஆம் அதிகாரம், 4ஆம் அதிகாரம், 5ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டதான 7 ஆவிகளை குறித்து நாம் பார்க்கிறோம். Not 7 separate spirits, 7 வித்தியாசமான ஆவிகள் என்று அர்த்தமல்ல. ஆவியானவருடைய பூரணத்தை அது குறிக்கிறதுங்க. The fullness and the perfect operation. ஏசாயா 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் துவங்கி நீங்கள் பார்ப்பீர்களானால் 1000 வருடத்திற்கு முன்பதாக இயேசுவை பற்றி சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசனம். இயேசுவானவர் மீது 7 விதமான ஆவிகள் வந்து இறங்கும் என்பதாக வாசிக்கிறோம். நம்பர் 1, கர்த்தருடைய ஆவியானவர், the spirit of the Lord. Number 2, ஞானத்தை அருளும் ஆவி, the spirit of wisdom. Number 3, உணர்வை அருளும் ஆவி, the spirit of understanding. Number 4, ஆலோசனை அருளும் ஆவி, the spirit of counsel. Number 5, பெலன் அருளும் ஆவி, the spirit of power. Number 6, அறிவை அருளும் ஆவி, the spirit of knowledge. Number 7, the final, the 7, கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை அருளும் ஆவி, the spirit of the fear of the Lord. அவர் மீது இந்த 7 ஆவிகள் வந்து தங்கியிருக்கும் என்பதாக ஒரு அருமையான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைகள்ங்க. வசனம் 33 நாம் பார்க்கிறோம், லைக் அண்ட் டு ஆல்மண்ட், வாதுமை கொட்டைக்கு ஒப்பான ஆல்மண்ட் ட்ரீ, வாதுமை மரம் என்று நீங்க பார்க்கும் பொழுது முதல் முதலாக பூக்கக்கூடிய மரம். ஜனவரி பிப்ரவரியில வசந்த காலம் ஆரம்பிக்கிறது, குளிர்காலத்தின் முடிவாயிருக்கிறது. புதிய வாழ்க்கை, புதிய நம்பிக்கை, புதிய பிறப்பு, மறுபிறப்பை குறிக்கிறதுங்க. இலைகள் வருவதற்கு முன்பதாகவே மொக்குகள் வரும், பூக்கள் வரும். ஆரோனின் காய்ந்த கோலிலே துளிர்த்து பூத்து பழுத்து, அதாவது இயேசுவின் உயிர்த்தெழுதலை இது குறிக்கிறதுங்க. 7 பண்டிகையிலே மூன்றாவது பண்டிகையாகிய ஃபர்ஸ்ட் ஃப்ரூட், முதற்கனி, இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறிக்கிறது. நான்காவது பண்டிகையாகிய பெந்தேகோஸ்தே பண்டிகைக்கு முன்பதாக ஆவியானவர் ஊற்றப்படுவதற்கு முன்பதாக நடைபெற்றதான இயேசுவின் உயிர்த்தெழுதல்ங்க. வசனம் 38 அதோடு சேர்த்து கத்தரிகளும் சாம்பல் பாத்திரங்களும் என்பதாக வாசிக்கிறோம். அது பசும் பொன்னினால் செய்ய வேண்டுமாம். கத்தரிகள், அதாவது சிசர்ஸ், கருகலான திரியை வெட்டி நம்முடைய மாம்ச சிந்தையை வசனத்தின் மூலமாக வெட்டி அது கீழே விழுந்து பரிசுத்த ஸ்தலத்தை கரைப்படுத்தி விடாதபடிக்கு சரீரத்தின் மற்ற பகுதியிலே பரவாதபடிக்கு கிண்ணங்களிலே கவனமாக சேகரித்து அதை பாளையத்திற்கு புறம்பாக கொட்ட வேண்டும். ஆவியானவர் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்கிறதான இரண்டு கத்தரிகளை கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலேயே செய்கிறதான கிரியைகள், தேவையில்லாத காரியங்களை அகற்றுவார், வெட்டுவார், சுத்திகரிப்பின் வேலையை அவர் செய்வார். The sanctification through scriptures. சபையிலே உள்ள ஊழியரும் கூட இந்த விளக்கின் வெளிச்சத்திலே, இந்த குத்து விளக்கின் வெளிச்சத்திலே, வசனத்தின் அடிப்படையிலே ஆவியானவருடைய துணையோடு கூட ஒரு தகப்பனை போல, ஒரு தாயை போல தன்னில் உள்ள சாம்பலையும் தன்னுடைய சபையாருடைய சாம்பலையும் அகற்றுவதற்கு முன் வர வேணுங்க. யாத்ராகமம் 27ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே குத்து விளக்கு சாயங்காலம் துவங்கி விடியற்காலம் வரைக்கும் எரிந்து கொண்டிருக்கும்படியாக இடித்து பிழியப்பட்டதான தெளிவான ஒலிவ எண்ணெய் நமக்கு வேண்டும். சிலுவையிலே இயேசு நமக்காக அடிக்கப்பட்டு தன்னுடைய ஒவ்வொரு சொட்டு இரத்தத்தையும் சிந்தி நம்முடைய விளக்கு அணைந்து போகாதபடிக்கு உலகத்திற்கு வெளிச்சமாயிருந்த அவருடைய ஒளியை நமக்கு நம்மில் வைத்தாருங்க. நம்முடைய வெளிச்சம் இரவு முழுவதும் பிரகாசிக்கத்தக்கதாக நமக்கு ஆவியானுடைய அபிஷேகத்தை கொடுத்தார். கிறிஸ்து என்றாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அபிஷேகிக்கிறவர். Christ means anointed one and also who anoints us. நம்மை ஆவியானவருக்குள்ளாக அபிஷேகம் செய்கிறவர். நாம் புத்தியுள்ள கன்னிகைகளாக எப்போதும் எண்ணெயையும் நெருப்பையும் பிடித்து விழித்திருந்து நம்முடைய மணவாளனாகிய இயேசுவுக்காக காத்திருக்க வேண்டுங்க. ஆவியானவருடைய அபிஷேகம் மற்றும் வல்லமையினாலே எப்பொழுதும் நிறைந்தவர்களாய் இன்றைக்கு நாம் காணப்படுவோம். இப்போது மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது தூபபீடம், the altar of incense. இந்த அதிகாரத்திலே இந்த மூன்றாவது பொருள் எழுதப்படவில்லை. ஆனாலும் யாத்ராகமம் 30ஆம் அதிகாரத்திலையும் 31ஆம் அதிகாரத்திலையும் நாம் விரிவாக படிக்கிறோம். ஒரு முழ நீளம், ஒரு முழ அகலம், 2 முழ உயரமா இருக்கிறதான சீத்திமினாலே ஒரு டேபிள், ஒரு ஃபர்னிச்சரை செய்து அந்த 4 மூலைகளும் 4 கொம்புகள் அந்த சீத்தி மரத்தால் செய்து பசும் பொன் தகட்டினால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திறனை உண்டு பண்ணி எட்ஜஸ், உடன்படிக்கை பெட்டியைப் போலவே திறனை மற்றும் 2 பக்கங்களும் அதை சுமக்க 2 மூலைகளையும் 2 பொன் வளையங்கள், சீத்தி மரத்தாலான 2 தண்டுகள், அவைகளையும் பொன் தகட்டால் மூட கடவாய். இது மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு முன்பாக உள்ள திரைச்சீலைக்கு முன்பாக பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக வைக்கப்பட வேண்டியதான ஒன்று. இதை தாண்டிதான் அதற்குள்ளாக குனிந்து கொண்டுதான் பிரதான ஆசாரியன் செல்ல வேண்டும். ஆரோன் காலையும் மாலையும் அதன் மேல் தூபம் காட்ட வேண்டுமாம். ஆனால் குத்து விளக்கை மாலையிலே ஏற்றி காலையிலே அதை அணைத்து கழுவ வேண்டும், சுத்திகரிக்க வேண்டும்.
இந்த ஒரே ஒரு வெளிச்சம்தான் இரண்டு அறைகளுக்கும் என்பதாக பார்த்தோம். அதுவும் இரவிலே மாத்திரம்தான், பகலிலே சூரிய ஒளி போதும் என்பதாக கர்த்தர் விரும்பினார். அந்நிய தூபம் ஒரு காலம் இங்கே வரக்கூடாது. வருஷத்திலே ஒரு முறை ஆரோன் பாவ நிவாரண பலியின் இரத்தத்தினாலே அதன் கொம்புகளின் மேல் இரத்தத்தை தடவுவான். ஒரு நாள் தவறாமல் இதை செய்ய வேண்டும். அதை லேவியராகமம் 6ஆம் அதிகாரத்திலையும் மல்கியா 1ஆம் அதிகாரத்திலையும் படிக்கிறோம். நம்முடைய ஸ்துதி ஸ்தோத்திரம், உதடுகளின் பழிகள், ஆராதனை, அவரை புகழ்ந்து பாடுவது அவருக்கு முன்பதாக எப்போதும் காணப்படுவதுங்க. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏதேன் தோட்டத்தில் இருந்த அதே சூழ்நிலையை ஆசரிப்பு கூடாரத்திலே நாம் ஆங்காங்கே நாம் பார்க்க முடியுங்க. கிழக்கிலே சுடரொளி பட்டயத்தை பிடித்திருக்கிறதான கேருபீன்கள் இங்கே பட்டயம் இல்லாமல் இயேசுவின் இரத்தத்தை உற்று பார்த்து கொண்டிருக்கிறதான ஒரு கேரூபீன்கள், இரண்டு கேரூபீன்களை நாம் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே நாம் பார்க்கிறோம். கேரூபீன்களுடைய உருவம் ஆசரிப்பு கூடாரத்தின் திரைச்சீலைகளிலே ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்காக காணப்படுகிறது. இரண்டாவதாக ஏதேன் தோட்டத்திலே மொக்குகள், பூக்கள், பழங்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆரோனின் துளிர்த்த கோல், பூக்கள், பழங்கள், குத்து விளக்கின் உள்ளதான மொக்குகள், பூக்கள், பழங்கள். மூன்றாவதாக ஏதேன் தோட்டத்திலே இருந்ததான ஜீவ விருட்சம், அந்த மரம் எப்படி விரிந்து காணப்படுகிறதோ, நித்திய ஜீவனை கொடுக்கிறதோ, அதே போலவே இந்த குத்து விளக்கும் கூட ஜீவனை தருகிறதான குத்து விளக்காக, பாவத்தினால் ஆதாம் ஏவாளுக்கு கிடைக்காத ஜீவ விருட்சத்தின் கனி இயேசுவால் நமக்கு கிடைத்ததுங்க. குத்து விளக்கினாலே நாம் வெளிச்சமடைந்து ஜீவனை பெறுகிறோம். யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே இயேசு சொல்லுகிறதான வார்த்தை, என்னை பின்பற்றுகிறவன் ஒருபோதும் இருளிலே நடப்பதில்லை. அவரை பின்பற்றுகிறதான நாம் மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை காட்டுகிறவர்களாய் நாம் இருப்போம். நான்காவதாக குளிர்ச்சியான வேளைகளிலே தேவன் ஆதாமோடும் ஏவாளோடும் பேசுகிறதை பார்க்கிறோம். இங்கே வருடத்திற்கு ஒரு முறை கிருபாசனத்தின் நடுவிலே பிரதான ஆசாரியனின் துணையோடு ஜனங்களிடம் தேவன் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக ஆதாமுக்கு ஆட்டின் இரத்தத்தினாலே தேவன் தோளுடை எப்படி செய்தாரோ அதை போலவே இங்கேயும் கூட காளைகளின் இரத்தத்தினாலே, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே ஆசானுடைய பாவத்தையும் ஜனங்களுடைய பாவத்தையும் தேவன் மூடினாராம். ஆறாவதாக ஆதாமையும் ஏவாளையும் தோட்டத்தை விட்டு துரத்தினார். ஆனால் இங்கே ஜனங்களை இரத்தத்தினாலே ஆசரிப்பு கூடாரத்திற்குள்ளாக வரவழைக்கிறதான, பயில் காட்டி கூப்பிடுகிறதான தேவனுடைய அன்புங்க. இஸ்ரேல் ஜனங்கள் கானானிய தேசத்திற்கு வரும்பொழுது சாலமோன் கட்டியதான தேவாலயத்தை நாம் 1 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரத்திலையும் 2 நாளாகவும் 4ஆம் அதிகாரத்திலையும் 5ஆம் அதிகாரத்திலையும் வாசிக்கிறோம். ஆசரிப்பு கூடாரத்தை காட்டிலும் ஏறக்குறைய 2 மடங்கு நீளம், அகலம், உயரம் கொண்டதை அவன் கட்டுகிறதை பார்க்கிறோம். கற்களாலேயும் கேதுரு மரங்களினாலும் அவன் செய்கிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் நிரந்தரமான இடத்திலே குடியமர்த்தப்படுகிறார்கள். அவர்கள் தூக்கி சுமக்க இனி தேவையில்லை. ஒரு குத்துவிளக்குக்கு பதிலாக 10 குத்துவிளக்குகளை செய்கிறதை நான் பார்க்கிறோம். 5 வடபுறமாகவும் 5 தென்புறமாகவும் அதை வைக்கிறான். சமூக தப்பங்களை வைக்கிறதான 10 மேஜைகளை தெற்கு திசையிலே 5 வடக்கு திசையிலே 5 வைக்கிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு மேஜையிலும் 12 அப்பங்களை, சமூக தப்பங்களை 6 6ஆக 2 வரிசையிலே வைக்கிறதை பார்க்கிறோம். ஒரு தண்ணீர் தொட்டிக்கு பதிலாக 10 தண்ணீர் தொட்டிகளை அவன் கட்டுகிறதை பார்க்கிறோம். சாலமோன் எல்லாவற்றையும் அதிகம் அதிகமாய் செய்தாலும் கூட அங்கே கிழக்கிலே ஒரே ஒரு முக்கியமான ஒரு பொது வாசலை தான் வைக்கிறான். அந்த வாசல் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரே அந்த வாசல். அங்கே ஒரே ஒரு பலிபீடம் தான் கட்டுகிறான். 5 மடங்கு பெரிதாக இருக்கிறது, ஆனாலும் ஒரே ஒரு பலிபீடம் தான். இயேசுவே அந்த பலிபீடம் மற்றும் பலியான ஆடு. மூன்றாவதாக ஒரே ஒரு தூப பீடம் தான், ஒரே ஒரு ஆராதனை முறையை தான் அவன் பின்பற்றுகிறதை பார்க்கிறோம். நான்காவதாக ஒரே ஒரு திரைச்சீலை மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக செல்லுவதற்கு, அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவே அந்த திரைச்சீலை, கிழிக்கப்பட்டதான திரைச்சீலை. ஐந்தாவதாக ஒரே ஒரு உடன்படிக்கை பெட்டி தான், ஒரே ஒரு உடன்படிக்கை தாங்க நமக்கு, அது இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கை. ஆறாவதாக ஒரே ஒரு பிரதான ஆசாரியன் தான் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக செல்ல முடியும். அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறதுங்க. ஏழாவதாக ஒரே ஒரு தேவன் தான், நம்முடைய பிதாவாகிய தேவன் ஒருவரே. 2 நாளாகமம் 5ஆம் அதிகாரத்திலே கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று என்பதாக வாசிக்கிறோம். இதை கேட்கிறதான அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த பரிசுத்த ஸ்தலத்திலே ஆரோன் மற்றும் அவனுடைய குமாரர்கள் சாயங்காலம் துவங்கி காலை மட்டும் கர்த்தருடைய சந்நிதியிலே விளக்கை எரிய வைத்து அந்த வெளிச்சத்திலே எதிராக இருக்கிறதான மேஜையின் மீது உள்ளதான 10 அப்பங்கள் மற்றும் பான பலியான திராட்சை ரசத்தை புசித்தார்களாம். பின்பு சுகந்த வாசனையான தூபபீடம் அணையாதபடிக்கு அவர்கள் எப்போதும் வாசனை நிறைந்த இடமாக அதை வைத்து கொண்டார்களாம். நாமும் இயேசுவின் இரத்தத்தினாலே ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக அழைக்கப்பட்டிருக்கிறோம், மாற்றப்பட்டிருக்கிறோம். நாம் தான் தேவன் தங்குகிறதான அந்த ஆலயம், பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்கிறதான ஆலயம், இயேசு இருக்கிறதான ஆலயம்ங்க. தேவன் தங்கும் நம்முடைய சரீரத்தை, பரிசுத்த ஸ்தலத்தை, ஆலயத்தை எப்போதும் இரவும் பகலும் ஆவியானவருடைய அபிஷேகத்தினாலே கழுவி, ஆவியானவருடைய எண்ணெயினாலே இயேசுவின் வெளிச்சத்திலே நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறதான அப்பமாகிய இயேசுவின் சரீரம் மற்றும் இரத்தத்திலே பானம் செய்து நித்திய ஜீவனை பெற்று பலனடைந்து, தூபபீடம் எப்படி சுகந்த வாசனை தருகிறதோ அதை போல துதியோடும் ஸ்தோத்திரத்தோடும் உற்சாகத்தோடும் கிருபாசனம் அண்டையிலே தைரியமாக உள்ளே செல்லலாங்க. நமக்கும் தேவனுக்கும் இடையிலே இருந்ததான மூன்றாம் திரைச்சீலை இயேசுவின் மரணத்தினாலே மேலிருந்து கீழாக கிழிக்கப்பட்டது. இப்போது நாம் தேவனை பார்க்க முடியும், பேச முடியும், அவரோட கூட ஐக்கியம் கொள்ள முடியும். முதலாம் ஆதாம் இழந்து போனதான உறவை இரண்டாம் ஆதாமாகிய இயேசு நமக்கு அவருடைய இரத்தத்தினாலே திரும்பவுமாக பெற்று தந்தார். தேவனை பரிசுத்த இருதயத்தோடு தொழுது கொள்ளுவோம். கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே என்றைக்கும் காணப்படுவோம். இந்த உலகம் கொடுக்க முடியாத, எடுக்க முடியாத சமாதானம், சந்தோஷத்தை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாருங்க. அவருடைய சமூகம் நித்திய பேரானந்தம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.